திமுகவினர் நடத்துகிற தனியார் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு மாதிரியான கல்வி, அரசு பள்ளி மாணவர்களுக்கு வேறு மாதிரியான கல்வியா? ஈக்குவல் எஜுகேஷன் வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி கையெழுத்து பேரியக்கத்தை நடத்துகிறது. அனைத்து தமிழர்களும் இதற்கு ஆதரவு தர வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பொதுமக்கள் ஒருத்தங்களை விட மாட்டேன்றீங்க. வாங்கம்மா நீங்க, அம்மா நீங்க வாங்க, நீங்க உங்க கூட நான் இருக்கேன், வாங்க. அவங்க கையெழுத்து போட விட மாட்டேன்றீங்க பாருங்க. நாங்க பாமர மக்களுக்காக போராடுறோம். சாமானிய மக்கள் மொழி படிக்கணும் நாங்க போராடுறோம். நீங்க ஒரு தமிழ்நாட்டுல என்னங்க இது? ஏமா தள்ளுறீங்க? எதுக்கு தள்ளுறீங்க நீங்க? நான் இங்கதான் நிப்பேங்க. தள்ளாதீங்க நீங்க. தள்ளுங்க நீங்க, தள்ளுங்க நீங்க. நான் சொல்றேன், தள்ளுங்க, தள்ளுங்க நீங்க. இங்க பாருங்க, அமைதியா கையெழுத்து நாங்க.
தற்போது நம்முடன் பாஜக மூத்த தலைவர் HRaja இணைப்பில் இருந்திருக்கிறார். வணக்கம் சார். மக்களை சந்திச்சு மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு திரட்ட பாஜகவினருக்கு போலீசார் அனுமதி மறுத்திருக்கின்றனர். இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதாவது இது ஜனநாயக ரீதியிலான அமைதியான மக்களிடையே சரியான விஷயத்தை கொண்டு செல்லுகின்ற ஒரு நிகழ்ச்சி சமக்கல்வி_எங்கள்உரிமை என்கின்ற இந்த திட்டம். இதன் மூலமாக 90 நாளைக்கு 1 கோடி கையெழுத்துகள் வாங்க திட்டமிட்டு முன்னாள் ஆளுநர் டாக்டர் TamilIsaiSoundararajan அவர்கள் இன்னைக்கு கோயம்பேடு பகுதியில கையெழுத்து இயக்கத்திற்காக இறங்கி இருக்கிறார். அவரை இந்த கையெழுத்து இயக்கம் நடத்த விடாமல் தடுப்பது, அவரை கைது செய்ய முயற்சிப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்க செயலாகும். தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு பாசிச திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் தேசிய சக்திகளின் மீது தொடுத்திருக்கின்ற ஒரு போராகவே இதை நான் கருதுகிறேன். ஒரு முன்னாள் ஆளுநரை எப்படி நடத்தணும்னு கூட தெரியாத மிக மோசமான நிலையிலே தமிழக அரசும் காவல்துறையும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கிறது.
உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.